ஓம் நமோ நாராயணாய. இன்னைக்கு நாம் பார்க்கக்கூடிய நாலாயிர திவ்ய பிரபந்த பாசுரம் என்ன அப்படின்னா, இரண்டாம் பத்து இரண்டாம் திருமொழி அரவணையாய் முளை உண்ண அழைத்தல் அப்படிங்கிற பாசுரமாக இருக்கக்கூடிய பெரியாழ்வார் திருமொழியை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறாங்க. எப்பவும் போல் இங்கே இன்றைக்கி வந்து என்ன அப்படின்னா, பெரியாழ்வார் வந்து தன்னை யசோதையா வந்து நினச்சிக்கிறாரு. நினச்சிட்டு இந்த குழந்தை கிருஷ்ணனை எப்படியெல்லாம் வந்து ஒவ்வொரு வகையிலையும் அவர் ஒவ்வொரு பருவத்திலையும் அவர் வந்து அழகாக வர்ணிச்சார் அப்படின்னு பார்ப்போம் பார்த்தோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முளையுண்ண அழைத்தல். அதாவது அவங்க அந்த கண்ணன் வந்து பகலெல்லாம் விளையாடி இளைப்படைந்து பொழுது போனதும் பால் உண்பதையும் மறந்து உறங்கி பொழுது விடிந்து நெடு நேரமாகியும் கண் விழியாமல் இருக்கவே யசோதை பிராட்டி அப்பிரானை துயிலெழுப்பி பால் உண்ணாமையை அவனுக்கு அறிவுறுத்த முளையுண்ண வேண்டுமென்று நிர்பந்தித்து ஊட்டினவாறே பெரியாழ்வார் தாமும் அனுபவிக்க விரும்பி தம்மை அந்த யசோதையாகவே பாவித்து கொண்டு அவனை அம்மம் உண்ண எழுப்புதல் முதலியவற்றை பேசி மகிழ்கின்றார் இந்த திருமொழியில். எப்படி வந்து அவர் வந்து பால் உண்ண இந்த சின்ன குழந்தை கிருஷ்ணா, அதாவது நம்மளுடைய கிருஷ்ணனை அழைக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். பாசுரம் நூற்றி இருபத்தி எட்டு. அரவு அணையாய் ஆயர் ஏரே அம்மம் உண்ண துயிலாயே இரவும் உண்ணாது உறங்கி நீ போய் இன்றும் உச்சி கொண்டதாலோ வரவும் காணேன் வயிறு அசைந்தாய் வனமுலைகள் சோர்ந்து பாய திருவுடைய வாய்மடுத்து திளைத்து உதைத்து பருகிடாயே. பாசுரம் நூற்றி இருபத்தி ஒன்பது. வைத்த நெய்யும் காய்ந்த பாலும் வடிதயிரும் நறுவெண்ணையும் இத்தனையும் பெற்றறியேன் எம்பிரான் நீ பிறந்த பின்னை எத்தனையும் செய்ய பெற்றாய் ஏதும் செய்யேன் கதம் படாதே முத்து அணைய முறுவல் செய்து மூக்குறிஞ்சி முளை உணாயே. பாசுரம் நூற்றி முப்பது. தந்தம் மக்கள் அழுது சென்றால் தாய்மார் ஆவார் தரிக்க கில்லார் வந்து நின்மேல் பூசல் செய்ய வாழ வல்ல வாசுதேவா உந்தையார் உன் திறத்தர் அல்லர் உன்னை நான் ஒன்று உறப்ப மாட்டேன் நந்தகோபன் அணி சிறுவா நான் சுரந்த முளை உணாயே. பாசுரம் நூற்றி முப்பத்தி ஒன்று. கஞ்சன் தன்னால் புணர்க்கப்பட்ட கள்ளச் சகடு கலக்கு அழிய பஞ்சி அன்ன மெல்லடியால் பாய்ந்தபோது நொந்திடும் என்று அஞ்சினேன் கான் அமரர் கோவே ஆயர் கூட்டத்து அளவன்றாலோ கஞ்சனை உன் வஞ்சனையால் வலைப்படுத்தாய் முளை உணாயே. பாசுரம் நூற்றி முப்பத்தி ரெண்டு. தீய புந்தி கஞ்சன் உன்மேல் சினம் உடையன் சோர்வு பார்த்து மாயந்தன்னால் வலைப்படுக்கில் வாழகில்லேன் வாசுதேவா தாயார் வாய்ச்சொல் தருமம் கண்டாய் சாற்றிச் சொன்னேன் போக வேண்டா ஆயர்பாடிக்கு அணிவிளக்கே அமர்ந்து வந்து என்முலை உணாயே. பாசுரம் நூற்றி முப்பத்தி மூணு. மின் அணைய நுண் இடையார் விரி குழல் மேல் நுழைந்த வண்டு இன் இசைக்கும் வில்லிபுத்தூர் இனிது அமர்ந்தாய் உன்னை கண்டார் என்ன நோன்பு நோற்றார்களோ இவனை பெற்ற வயிறு உடையாள் என்னும் வார்த்தை எய்துவித்த இருடீகேசா முலை உணாயே. பாசுரம் நூற்றி முப்பத்தி நாலு. பெண்டீர் வாழ்வர் நின் ஒப்பாரை பெரிதும் என்னும் ஆசையாலே கண்டவர்கள் போக்கொழிந்தார் கண்ணினையால் கலக்க நோக்கி வண்டு உலாம் பூங்குழலினார் உன் வாயமுதம் உண்ண வேண்டிக் கொண்டு போவான் வந்து நின்றார் கோவிந்தா நீ முலை உணாயே. பாசுரம் நூற்றி முப்பத்தி ஐந்து. இரு மலைபோல் எதிர்ந்த மல்லர் இருவர் அங்கம் எரி செய்தாய் உன் திருமலிந்து திகழும் மார்பு தேக்க வந்து என் அல்குல் ஏறி ஒரு முளையை வாய்மடுத்து ஒரு முளையை நெருடிக்கொண்டு இருமுளையும் முறைமுறையாய் ஏங்கி ஏங்கி இருந்து உணாயே. பாசுரம் நூற்றி முப்பத்தி ஆறு. அங்கமல போதகத்தில் அணிகொள் முத்தம் சிந்தினால்போல் செங்கமல முகம் வியர்ப்ப தீமை செய்து இம்முற்றத்தூடே அங்கமெல்லாம் புழுதியாக அலைய வேண்டா அம்ம விம்ம அங்கு அமரர்க்கு அமுது அளித்த அமரர்கோவே முலை உணாயே. பாசுரம் நூற்றி முப்பத்தி ஏழு. ஓட ஓட கிண்கிணிகள் ஒலிக்கும் ஓசை பாணியாலே பாடிப்பாடி வருகின்றாயை பற்பநாபன் என்றிருந்தேன் ஆடி ஆடி அசைந்து அசைந்திட்டு அதனுக்கு ஏற்ற கூத்தை ஆடி ஓடி ஓடிப்போய் விடாதே உத்தமா நீ முலை உணாயே. பாசுரம் நூற்றி முப்பத்தி எட்டு. வாரணிந்த கொங்கை ஆய்ச்சி மாதவா உன் என்ற மாற்றம் நீர் அணிந்த குவளை வாசம் நிகழ நாறும் வில்லிபுத்தூர் பாரணிந்த தொல் புகழான் பட்டர்பிரான் பாடல் வல்லார் சீரணிந்த செங்கண்மால் மேல் சென்ற சிந்தை பெறுவார் தாமே. இந்த பாசுரத்தின் பலன் என்ன அப்படின்னு சொல்லி இந்த கடைசி பாசுரத்தில் சொல்லியிருக்கிறார் பெரியாழ்வார். அது என்ன அப்படின்னா, கச்சை அணிந்து கொண்டிருக்கின்ற தன் தனங்களை உடைய யசோதை பிராட்டி கண்ணனை பாலுண்ண அழைத்த சொற்களை வளம் பொருந்திய வில்லிபுத்தூரில் தோன்றியவரும் புகழ் உடையவருமான பெரியாழ்வார் அருளிச் செய்த பாடல்களை பாடவல்லவர்கள் திருமாலிடம் பதித்த மனங்களை உடையவர்களாக இருப்பார்கள் என்பதாம். அதாவது பெருமாள் மேலேயே அவங்களுடைய சிந்தையை உடையவங்களாக இருப்பாங்க. பெருமாளையே நினச்சிட்டே இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா இந்த பாசுரங்களை பாடினா பெருமாள் பற்றிய நினைவுகள் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி பெரியாழ்வார் சொல்லி முடிக்கிறாருங்க இந்த பாசுரத்தை. ஓம் நமோ நாராயணாய. பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.